Hello friends, welcome back to Pranesh real estate. தனி மின்சாரம், தனி வீடு, தனி போரோட நம்மளுக்கு ஒரு 3 ஏக்கர் 10 சென்ட் செம்மண் பூமியானது, நல்ல விவசாய நிலமானது, நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவிலையும், நல்லா சுற்றிக்க விவசாயம் பண்ணிக்க இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவிலும், கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, இந்த மாதிரி பல பல வகையான ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற ஒரு ஏரியாவில் நம்மளுக்கு மொத்தமாக 3 ஏக்கர் 10 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடமானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபர்தராக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளோட செகண்ட் சேனலான Pranesh agriland YouTube channel, அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் நம்ம லோ பட்ஜெட்டில் ஷார்ட்ஸ் வீடியோ அதிகமாக போடுறோம். ஓகேங்களா? நம்மளோட second channel Pranesh Agriland YouTube channel, அதுக்கும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடமானது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகுது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேல்வார் கோட்டைக்கு பக்கத்தில் இந்த இடமானது நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டு திருச்சி பைபாஸ் வடமதுரை போகிறீங்க பார்த்தீங்களா, அங்கே கூட பார்த்தீங்கன்னா சிவா ஸ்பின்னிங் மில் இருக்கும். அந்த ஸ்பின்னிங் மில்லுக்கு ஆப்போசிட்டில் வேல்வார் கோட்டைன்னு போர்டு போட்டே உங்களுக்கு ஊர் வந்து உள்ளே போகும். அந்த பைபாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு தார் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுப்பாதை மண் பாதையோட இந்த இடமா நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 10 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா சுத்தமான பட்டா பத்திரத்தோடு இருக்குது. சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். நல்லா சுற்றிலும் விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. வீடியோவில் ஒன் பை ஒன்னாக நம்ம இடத்து பக்கத்தில் பண்ணக்கூடிய பூ விவசாயம் ஆகட்டும், இல்லை கோழி பண்ணை ஆகட்டும், இந்த ஃபார்ம் ஹவுஸாக எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக காட்டியிருப்பேன். நீங்கள் வந்து தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விலை மற்றும் இந்த இடத்தோட லேண்ட் ஓனரோட டீட்டெயில்ஸு ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் தெரியும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறது வந்து நம்ம இடத்துக்கு மே இடங்க, மே தோட்டமானது ஃபுல்லாகவே பூச்செடி தான் பண்ணியிருக்காங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவோட ஸ்டார்டிங்கில் ஒரு மண்பாதை காமிச்சிங்க பார்த்தீங்களா, அந்த மண்பாதை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா பூச்செடி விவசாயம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் தார் ரோட்லேருந்து நீங்கள் இந்த பொது பாதையில் உள்ளே நுழையும் போதே லெஃப்ட் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரம், அப்புறம் இந்த பூ விவசாயம், அதே மாதிரி நெல்லித்தோப்பு, மலை நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மலை நெல்லிக்காய் நிறையா விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நல்ல சுத்தமான செம்மண் பூமிங்க. இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் ஷேப்பில் வந்து அமைஞ்சிருக்கும். அதே போல் வீடியோ ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி தனியாக ஒரு ஓட்டு வீடு இருக்குது நீங்கள் தங்குற மாதிரி. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு கொட்டமும் போட்டு வச்சுருக்காங்க. மாட்டு செட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாட்டு செட்டும் போட்டு வச்சுருக்காங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூச்செடி விவசாயம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நிறையா பண்ணியிருந்தாங்க இதுக்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மட்டும்தான் இப்போதைக்கு பூ விவசாயம் பண்ணியிருக்காங்க.
மிச்சம் இடம்லாம் சும்மா தான் கிடக்கு. நீங்கள் ரொட்டேட்டர் விட்டு உழுதுட்டு நீங்கள் அப்படியே என்ன விவசாயம் வேணால் பண்ணிக்கலாம். அங்கங்கே பைப் லைன் போட்ட மாதிரி இருக்குது. நம்ம இடம் இருக்குது பார்த்தீங்களா, இடத்துக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே பைப் லைன் போட்டே வச்சுருக்காங்க. சொட்டு நீர் கிடையாதுங்க. தம்பாச்செல்லாம் மோட்டர் எடுத்து விட்டு ஆட்டோமேட்டிக்காக பாயும் பார்த்தீங்க, அந்த மாதிரி பைப் லைன் அங்கங்கே கேட்டு வாரோட போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து ஏன் சொட்டு நீர் போடலைன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் போடாமல் இந்த மாதிரி மோட்டர் எடுத்து விட்டால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாய்க்கால் வழி பாயிற மாதிரி தான் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ சொல்கிறீங்க 3 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். பட்டா பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பக்கா கிளியரன்ஸோடு இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் லீகல் பார்த்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்டை பொறுத்தவரை எல்லாமே இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து இடம் பாருங்கள். இந்த இடம் உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். இந்த இடத்துக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ஒரு ஏக்கருக்கு 25 லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸு கிடையாது, விலை வந்து நெகோசியபிள் தான். நீங்கள் நேரடியாக வந்து இடம் பாருங்கள். இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா ஓனரை நேராக தோட்டத்துக்கே வர சொல்லுவேன். அந்த தோட்டத்தில் வச்சேவும் நீங்கள் டாக்குமெண்ட்டை பூரா படித்து பார்த்துட்டு நீங்கள் விலையை வந்து ஃபைனல் பண்ணி நீங்கள் அட்வான்ஸ் போட்டுக்கலாம். இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனலில் நம்பர் கொடுத்துருக்கோம், 9600525601. அந்த நம்பருக்கு எப்போ வேணால் கால் பண்ணலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பஸ், நன்றி, வணக்கம்.
வணக்கம்.